ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்னைக்கு அயோத்தி ராம ஜென்மபூமி தொடங்கி இன்னைக்கு 26வது நாள் நம்ம வெற்றிகரமாக போயிட்டுருக்கிறோம். ஸ்ரீ அயோத்தி ராமரை தரிசிக்க இங்கே பார்த்தீங்கன்னா நாம் வந்து நாக்பூர் போகணும். நாக்பூர் வந்து 569 கிலோமீட்ரு. வந்து அடலாபாத் வந்து பார்த்தீங்கன்னா 376 கிலோமீட்ரு. ஹைதராபாத்து நம்ம ரொம்ப ரொம்ப பக்கமாக வந்துட்டோம். நம்ம நினச்சே பார்க்கல. ஏன்னா ஆரம்பத்தில் பார்க்கும்போது ரொம்ப தூரமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ 25ஆவது நாள் கடந்துட்டோம். ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் வந்து அந்த போர்டு உங்ககிட்ட காட்டணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் இந்த இது வீடியோ எடுத்திருக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். பாருங்க, நாம் வந்து இந்த நாக்பூர் தான் மெயின் இப்போ நமக்கு டார்கெட்டு. ஏன்னா நாக்பூரில் தாண்டி தான் போகணும். இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேவில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாக்பூர் ஹைவே தான் ரொம்ப லென்த்தான கிலோமீட்டர்னு சொல்லலாம். 569. அடுத்தது ஹைதராபாத்தை தாண்டி அடலாபாத் 376. அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பக்கமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் தான் 89. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அதுங்காட்டி ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட தெளிவான அட்ரஸ் கேட்கறதுக்கு வந்துக்கிறாரு விசாரிக்க. நம்ம அவர்கிட்ட பேசுவோம், அவர் பார்த்துக்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.